வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய அந்திக்காலமோகம் அத்தியாயம் பத்து, கடைசி பகுதியும் கூட. நளினி கூறியபடி அடுத்த நாள் அவளை கவனமாக பரிசோதிக்க மருத்துவ நிபுணர் ஒருவர் வசார் ஒருவர் வந்தார். எக்ஸ்ரே, இசிஜி, இரத்த பரிசோதனை என்று அவள் நாளைக்கு ஒரு சோதனையில் ஈடுபட நேர்ந்ததில் அந்த ஒரு வார காலம் ஓடி மறந்ததையே உணர முடியவில்லை. காலை, மாலை, இரவு என்று மூன்று வேளைகளிலும் டாக்டர் நளினியின் வீட்டிலிருந்து அவளுக்காக தயாரிக்கப்பட்ட உணவை பையன் ஒருவன் எடுத்து வந்தான். பரிசோதித்து மருந்து கொடுத்து கவனிப்பது போதாது போல் அந்த பெண் பத்தியமாக சாப்பாட்டையும் தன் வீட்டிலிருந்து தயாரித்து உபசரித்ததை கண்டு அவள் நன்றியில் நெகிழ்ந்து போனாள். ஆனால் ஒன்றே ஒன்று அவளது மனதை மெல்ல அரிக்கத் தொடங்கியது. ஜெயந்தி நல்லதொரு தோழி, நளினி நல்ல அன்பான டாக்டர். சத்யா மருத்துவமனை ஒரு பிரபலமான அமைப்பு. அதில் நோயாளிகளை நன்றாகவே கருத்துடன் கவனித்துக் கொள்கிறார்கள். ஆனால் முடிவில் கணக்கிட்டு அவள் கையில் கொடுக்கப்படும் பில்லை அவள் தானே கட்டியாக வேண்டும். அவசரத்திற்கு ஜெயந்தி கடன் கொடுத்து உதவலாம். ஆனால் உடனுக்குடன் தீர்ந்தால்தானே நட்பு நீடிக்கும். ஆமாம், ஒரு நாளைக்கு அங்கே தங்கியிருக்க என்ன பிடிக்குமாம்? யாரிடமும் அவள் விவரம் கேட்காமல் நிம்மதியாக ஏசி அறைக்குள் படுத்து தூங்கி கொடுத்த மருந்தை விழுங்கிவிட்டு உட்கார்ந்திருந்தால் சரிப்பட்டு வராதோ? வராதே. டாக்டரின் உத்தரவுப்படி அவள் வராந்தாவில் மெல்ல நடைபயிற்சி செய்தாள். தோட்டத்திற்குள் உலாவினாள். ஆனால் முன்பின் தெரியாத யாரிடமும் பேச முடியவில்லை. நாளை உங்களை ஆஸ்பத்திரியிலிருந்து வீட்டுக்கு அனுப்பப் போகிறோம். முதலில் என் காரில் உங்களை எங்கள் வீட்டிற்கு அழைச்சிட்டு போய் காஃபி டிஃபன் கொடுத்து உபசரிக்கப் போகிறோம் என்றாள் நளினி. ஏமா உனக்கு அந்த சிரமமெல்லாம்? ஜெயந்தி கிட்டே சொன்னா சொன்னால் நேரே வந்து அழைச்சிட்டு போயிடுவா. அவர்களுடைய அனுமதி பேரில்தான் உங்களை நான் எங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு போக போகிறேன். இந்த பெண் ஏன் தான் இத்தனை அன்பை காட்டுகிறாளோ தெரியவில்லை. எல்லாத்துக்கும் சேர்த்து வைக்க பெரிய தொகைக்கு பில்லை நீட்டப் போகிறாள். அப்போது துர்கா அசடு வழியே நிற்கப் போகிறாள். எக்கச்சக்கமாக இப்படி ஒரு சங்கடத்திலே மாட்டி கொண்டு விட்டாளே. வீட்டில் இருந்திருந்தால், இப்படி ஒரு மயக்கம் வந்திருந்தால் அவுட் ஹவுஸில் வசிக்கும் தம்பதியர்கள் அவளை அப்படி ஒன்றும் தவிக்க விட்டு விட மாட்டார்கள். அரசு ஆஸ்பத்திரியில் அனுமதித்து இருப்பார்கள். அல்லது ஒரு சாதாரண தனியார் மருத்துவமனையில் தங்கி கொண்டிருப்பாள். மாத சம்பளம், வீட்டு வாடகை பணம் எல்லாவற்றையும் சேர்த்து போட்டு எப்படியோ சமாளித்து விடுவாள். இப்போது அவளை தினமும் கவனித்து பார்க்கும் நர்ஸ் எதிர்பட்டாள். Hello aunty, how are you today? ஆங்கிலத்தில் கேட்டாள். அப்போது சற்றென துர்காவுக்கு அந்த யோசனை ஏற்பட்டது. இந்த பெண்ணை கேட்டால் நர்ஸ், இங்கே வாமா என்று ஆங்கிலத்தில் அழைத்தாள். சுற்றுமுற்றும் பார்த்தாள். தப்பாக நினச்சிக்காதே, எனக்கு ஒரு உதவி செய்வியா? என்னம்மா வேணும்? நாளைக்கு இங்கிருந்து என்னை அனுப்ப போகிறாங்க. உத்தேசமாக என் பெயருக்கு எத்தனை தொகைக்கு பில் வரும்னு அந்த கணக்கரிடம் கேட்டு சொல்ல முடியுமா? நான் வெளியூர்காரி. அந்த பணத்தை கட்டி விட்டு வெளியேற நான் பணத்தை தயாராக வச்சிருக்கணுமே. நாங்களெல்லாம் இது மாதிரி சங்கதிகளில் தலையிடக்கூடாதம்மா. டாக்டர் ரொம்ப கோச்சிக்குவார். நாளைக்கு அனுப்ப போகிறதுனா நாளை காலை தான் கணக்கரை பில் தயாரிக்க ஆரம்பிப்பார். உத்தேசமாக சொல்ல முடியாதா? இந்த நர்சிங் ஹோம் ரொம்ப பிரபலமானது என்கிறார்களே. ஆமாம், பெரிய மனிதர்கள் தான் தங்க சாத்தியப்படும். இதை ஆமோதித்த டாக்டர் இதை ஆரம்பித்த டாக்டர் அருணாச்சலம் பெரிய டாக்டர். நல்ல விலைக்கு இந்த டாக்டர் கிட்டே விற்றுட்டு போயிட்டார். வாங்கினவர் நல்லா பல அபி அபிவிருத்தி செய்து வச்சிருக்கார். நல்ல மருத்துவ கவனிப்பு, பணிவிடைகள், சுத்தமான அறை இத்தியாதி கொடுப்பதால் நிறையவே பணம் வாங்கிக்கிறாங்க. இப்போ விலைவாசிகள் அதிகமாக விட்டுருக்குதே. அறைக்கு வாடகை என்ன இருக்கும்னு சொல்ல முடியுமா? முன்னெல்லாம் நாள் ஒன்றைக்கு சாதா அறைக்கு நூறு ரூபாய், ஏசி அறைக்கு நூற்றி ஐம்பது வாங்கிட்டு இருந்தாங்களாம். இப்போ கொஞ்சம் ஏற்றிக்கிட்டு இருக்காங்களாம். மன்னிச்சுக்கோங்க, என் வார்டு டாக்டர் காத்துட்டு இருப்பார். அவள் மேலே பேசாது ஓடிவிட்டாள். துர்கா பயந்து போனாள். அவள் இப்போது சுமார் பத்து நாட்களாக அந்த ஏசி அறையில் தங்கி கொண்டிருக்கிறாள். வாடகை மட்டுமே ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு மேல் போகும். மற்ற ஸ்பெஷல் கவனிப்பு, மருந்துகளுக்கு, எக்ஸ்ரே எடுத்ததற்கு என்று பல கணக்குகள் மளிகை கடை சாமான் ஜாபிதா போல நீண்டு கொண்டு போகுமே. இரத்த பரிசோதனை சாலையில் இரத்தத்தை எடுத்த பெண் யாரிடமோ பேசியதை கேட்டு அப்பொழுதே பயந்து விட்டிருந்தாள். இரத்த சோதனை மற்ற பரிசோதனைக்கு சுமார் எழுநூறு ரூபாய் ஆகும் என்று அந்த பெண் யாரிடமோ தொலைபேசியில் சொன்ன போதே அவளுக்கு தொண்டையை என்னவோ அடைத்தது போன்ற கவலை ஏற்பட்டது. இரத்த அழுத்தத்திற்கு வீண் கவலைகள் விரோதி. ஆனால் கவலைப்படாதிருக்க அவள் என்ன ஜெயந்தி போல பண மூட்டை மீதா உட்கார்ந்திருக்கிறாள்? ஒரு சமயம் அவள் பள்ளிக்கூடம் செல்ல பஸ் நிலையத்திற்கு ஓடி வந்தாள். வழக்கமான பஸ்ஸை தவற விட்டு விட்டாள். ஒரு சில நிமிஷங்கள் பொறுத்து ஆசிரியர் யாரேனும் பள்ளிக்கு வந்தாலும் அதன் தலைமை அதன் தலைவி பொறுக்க மாட்டாள். பெரிய கோர்ட் மார்ஷல் நடத்தி குதறி தள்ளிவிடுவாள். பலர் முன்னிலையில் அவமானப்படுவானேன் என்று அவள் சுற்றுமுற்றும் பார்த்தாள். வேலைக்கு போக எல்லோரும் அவசரப்படும் காலை நேரம். அகப்பட்ட ஆட்டோக்களில் வியர்வை வழிந்த முகத்துடன் ஆண் பிள்ளைகள் அலுவலகத்திற்கு விரைந்து விட்டனர். ஒரே ஒரு டாக்ஸி மட்டும் பயணியை தேடி பரிதவித்து கொண்டு காத்திருந்தது. அவளது பொருளாதாரத்திற்கு அந்த செலவு கட்டுப்படியாகாது. தலைமை ஆசிரியரிடம் மண்டகப்படி வாங்கி கொள்வதற்கு பதில் ஒரு திடீர் செலவில் பணம் தொலையட்டும் என்று அதில் ஏறிக்கொண்டாள். ஆனால் டாக்ஸி நகர்ந்த போதெல்லாம் அதனுடைய மீட்டரில் காட்டிய எண் உயர்ந்து கொண்டே போவதை எட்டி எட்டி பார்த்து அவள் எத்தனை திகிலடைந்து போனாள். பத்து ரூபாய் இருபது பைசாவை பையில் இருந்து எடுத்து கொடுத்த போது நாக்கும் தொண்டையும் வறண்டு போனது. அப்பொழுது அவளுக்கு அந்த எண்ணம் ஏற்பட்டது. பணக்காரர் என்று யாரையாவது குறிப்பிட்டால் அவர்களை எப்படி அடையாளம் காண்பது? யார் ஒருவர் டாக்ஸியில் உட்கார்ந்ததும் அதன் மீட்டர் நகருவதை பற்றி கவலைப்படாது பின் ஆசனத்தில் கண்களை மூடிக்கொண்டு சொகுசாக உட்கார்ந்திருக்கிறாரோ அவர்தான் உண்மையில் பணக்காரர் என்று பணம் படைத்தவர்களுக்கு ஒரு தனி தகுதியை அவள் கற்பித்து கொண்டாள். அப்படிப்பட்ட தகுதி இந்த பிறவியில் வருமா? அரவிந்தன் மனைவியாக ஒரு பிரசித்தி பெற்ற அறுவை சிகிச்சை நிபுணரின் துணைவியாக பணத்தில் புரண்டு கொண்டிருந்தால் என்றாவது அவளது கார் இடக்கு செய்து டாக்ஸி சவாரி செய்ய நேரிட்டால் அப்போது பண செலவை பற்றி கவலைப்பட்டிருக்க மாட்டாள். அவள் ஒரு பணக்காரியாக இருந்திருப்பாள். ஃபு, பத்து ரூபாய் இருபது பைசா இவ்வளவு தானே என்று தன் கைப்பையை திறந்து பதினோரு ரூபாயை எடுத்து டாக்ஸிக்காரிடம் கொடுத்து சில்லறையை வாங்கி கொள்ளாது புன்னகையுடன் தலையாட்டிவிட்டு உள்ளே போயிருப்பாள். ஆனால் அவள் ஒரு பள்ளிக்கூட ஆசிரியை. தானே சம்பாதித்து தன் காலில் நிற்க வேண்டிய மத்திய தர வகுப்பை சேர்ந்த ஒரு சாதாரண பெண்மணி. அவள் பணத்தை எண்ணி தானே செலவழிக்க இயலும். அன்று காலையே ஜெயந்தி வந்து விட்டிருந்தாள். பழம் பிஸ்கட் இவைகளுக்கு பதிலாக பெட்டி போட்ட துர்காவின் பட்டு புடவை ஒன்றை ரவிக்கு உள்ளாடைகளுடன் ஒரு காகிதத்தில் சுற்றி எடுத்து வந்திருந்தாள். இன்னைக்கு மாலை மருத்துவமனையிலிருந்து அனுப்ப போகிறாங்க. டாக்டர் நளினி உன்னை தன் வீட்டுக்கு முதலில் அழைச்சிட்டு போக போகிறா. அவங்க வீடும் நம் பகுதியில் தான் இருக்குது. பெரிய பங்களா. அந்த தோட்டத்தையே இன்னை முழுக்க பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அந்த பொண்ணுக்கு ஏன் இந்த கஷ்டமெல்லாம்? வீட்டிற்கு போய் எனக்காக காப்பி தயாரித்து என்னை உபசரித்து வேண்டாத தொல்லைகள். நளினியின் தூரத்து உறவுக்காரமாக யாரோ ஒரு வயதானவங்க வீட்டில் இருக்காங்களாம். சமையலுக்கு ஆள் போட்டிருக்காங்க. அவளா போய் காஃபி தயாரிக்கணும். இதை செய்ய ஒரு ஆள், அதை பார்த்து செய்ய ஒரு ஆள் என்று ஆள் படைகளுக்கு குறைச்சல் இல்லை. உன்னை அன்போடு பெற்ற மகள் போல பாசத்தோடு அழைச்சி கொண்டு போய் உபசரிக்க விரும்புகிறாள். அப்படியே என் கையில் வில்லை கொடுத்துடுவாள் போலிருக்கு மனதிற்குள் நினைத்து கொண்டாள் துர்கா. ஆனால் வறட்சியாக சிரித்தாள். புரிகிறது, அவங்களெல்லாம் பெரிய மனுஷர்கள். அவங்க வீட்டுக்கு இப்போ நான் கட்டியிருக்கிற நூல் புடவையோடு போகக்கூடாதுன்னு நீ சிரமப்பட்டு என் பட்டு புடவையை இஸ்திரி போட்டு எடுத்து கொண்டு வந்திருக்கேன். சரி, உன் இஷ்டத்தை நான் ஏன் மறுக்கணும்? அந்த பெண் பாவம் ஆசையாக கூப்பிட்டா நான் ஏன் தடை சொல்லணும்? பட்டுப்புடவை அலங்காரத்தில் அவங்க வீட்டுக்கு போயிட்டு வரேன் என்றாள். கவலைப்படாதே, நான் பிறகு உன்னை வந்து சந்திக்கிறேன் என்று அவளது உள்ளங்கையை அன்போடு அழுத்திவிட்டு ஜெயந்தி போய்விட்டாள். துர்கா பகல் உணவுக்கு பின் சிறிது நேரம் உறங்கினாள். போகட்டும், இன்றோடு இங்கிருந்து விடுதலை. பணத்தை சமாளிக்க முடியாவிட்டால் நகையை விற்று தந்துவிட வேண்டும். எதுக்காக அவள் இப்படி கவலைப்பட வேண்டும்? இல்லை, இனி அவள் எதற்கும் மனம் தளரக்கூடாது என்று வைராக்கியத்துடன் படுத்திருந்தாள். மாலை நான்கு மணி அளவில் பையன் பிளாஸ்கில் தேநீருடன் உள்ளே வந்தான். கோப்பையில் நிறைத்து வைத்துவிட்டு, அம்மா பிறகு வந்து உங்களை கூட்டி போகிறதா சொன்னாங்க என்று தகவலுடன் மாயமாகினான். தேநீரை சுவைத்து மெல்ல பருகினாள். பின்னர் எழுந்து குளியலறைக்குள் சென்று நிதானமாக குளித்தாள். தோழி கொண்டு வந்து கொடுத்த பட்டு புடவையை உடுத்தி கொண்டு தலையை வாரி முடித்து கொண்டாள். லேசான பவுடர் பூச்சிலே தன் ஒப்பனையை முடித்து கொண்டு எப்பொழுதும் போல பளிச்சென்ற நெற்றி குங்கும பொட்டை வைத்து கொண்டு தன் சாமான்களை எடுத்து பெட்டிக்குள் வைத்துவிட்டு எந்த நிமிஷமும் கிளம்ப தயாராக உட்கார்ந்திருந்தாள். மாலை பொழுது அமிழ்ந்து மேலே லேசாக இருள் பரவி கொண்டு வந்த வேளையில்தான் அவளை அழைத்து போக டாக்டர் நளினி உள்ளே வந்தாள். இன்னைக்கு எங்களோடு உட்கார்ந்து எங்கள் வீட்டில் நீங்கள் விருந்து சாப்பிட போறீங்க. சில ஏற்பாடுகள் எல்லாம் செய்துட்டு வர நேரமாச்சு, மன்னிக்கணும் என்றபடி தன் கையை நீட்டி அவளை தாங்கி பிடித்து கொண்டாள். இந்த புடவையில் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்கம்மா. சின்ன வயதில் ரொம்பவே நல்லா இருந்திருப்பீங்க. கண்களை சிமிட்டி கொண்டு அந்த பெண் சிரித்த போது இன்பமும் துன்பமும் கலந்த ஒரு கலவையை கலவை உணர்வில் மனம் நெகிழ்ந்து போனாள். முன்பின் தெரியாத ஒருத்தியிடம் இந்த இளம் பெண்ணுக்கு ஏன் இந்த ஈர்ப்பு? தாய் இல்லை என்ற குறையினால் ஏற்பட்ட பாசமோ? நளினியும் அவளுக்கு ரொம்பவும் பிடித்துவிட்டது. ஊருக்கு போனாலும் கொஞ்சமும் சிரமப்படாது ஒரு நல்ல உயர்ந்த வகை வெள்ளை துணியை வாங்கி அழகாக அதில் எம்ப்ராய்டரி வேலை செய்து நளினியின் வீட்டு சாப்பாட்டு அறை மேஜை விரிப்பாக உபயோகிக்க தன் பரிசு என்று அனுப்பி வைக்க வேண்டும். நர்சிங் ஹோம் கவனிப்புக்கும் சிகிச்சைக்கும் பணம் கட்டிவிட்டால் மட்டும் போதாது. நளினி காட்டும் பாசத்திற்கு விலையேது? தன்னுள் பலவும் எண்ணியவளாக கிளம்பினாள். தன் அருகே முன்பக்கம் காரில் அவளை உட்கார வைத்து கொண்டு நளினிதான் காரை ஓட்டினாள். கொஞ்ச நேரத்தில் கார் சாலையின் திருப்பத்திலிருந்த ஒரு பெரிய கேட்டை தாண்டி உள்ளே நுழைந்தது. கேட்டை சாத்தி கொண்டிருந்த காவலாளி சலாம் போட்டு உள்ளே அனுமதிக்க பன்மடங்கு ஆனந்தத்துடன் பலத்த குரலில் குரைத்தபடி எம்பிக் கொண்டு ஓடி வந்த ஆல்சேஷன் வரவேற்பு தர போர்டிகோவில் கம்பீரமாக காரை நிறுத்தினாள் நளினி. திம்மப்பா, லூசியை உள்ளே கொண்டு போய் பின்பக்கம் கட்டி வை. வீட்டுக்கு புதுசாக வந்திருக்கிறவங்க மேலே வந்து விழும், அவங்க பயந்துடுவாங்க கன்னடத்தில் உத்தரவிட்டாள். நாயை கட்ட சொல்லிட்டேன், பயப்படாதீங்க, இறங்கி உள்ளே வாங்க. உங்கள் வீடு இதுன்னு நீ இனி நினைச்சிக்கணும். அன்போடு அவளது கரத்தை பற்றி நளினி உள்ளே அழைத்து சென்றாள். பழைய காலத்து பாணியில் சில மாற்றங்களுடன் காணப்பட்ட பெரியதொரு பங்களா. அம்மாடி, வரவேற்ப வரவேற்பறையை இன்று முழுவதும் பார்த்து கொண்டிருக்கலாம் போலிருக்கே, உட்காருங்க, ஏதோ வந்து விட்டேன் என்று அவளை மெத்துன்றதொரு சோஃபாவில் இருத்திவிட்டு நளினி துள்ளி குதித்தபடி மாடிக்கு விரைந்தாள். வரவேற்பறையை வெற பிரமிப்புடன் பார்த்தாள் துர்கா. சினிமா காட்சி ஒன்றில் பார்ப்பது போல அழகான கண்ணுக்கு குளிர்ச்சி தரும் நீல சாயம் பூசிய சுவர், ஆங்காங்கே ரவிவர்மாவின் ஓவியங்கள் சில. ஒரு பக்கம் வாயை திறந்து பயமுறுத்தும் பாவனையில் ஒரு புலியின் படம், ஒரு பக்கம் அவளுக்கு புரியாத மாடர்ன் சித்திரம் ஒன்று. கண் மட்டும் தெரிய மற்றதெல்லாம் கோடுகளும் வளையங்களுமாக ஒரு விசித்திரமான அமைப்பிலே தீங்கி தொங்கிக் கொண்டிருந்த சைட் போர்ட்டில் ஒரு அடி உயரத்திலே நடராசர் புரோசாவில் பளபளத்து கொண்டு இடது காலை தூக்கியபடி நின்றார். அவர் அருகே யானை தந்தங்களிடையே தொங்கிய வெள்ளி ஊஞ்சல் தந்த கிருஷ்ணன் ஆடிக்கொண்டிருந்தார். ஜப்பானிய பொம்மை ஒன்று மின் விசிறியுடன் நின்றது. சென்னை பட்டணத்து குதிரைகள் சில வரிசையாக நின்றன. ஒவ்வொன்றையும் ரசனையுடன் ஊன்றி பார்த்தாள். தலைக்கு மேல் தொங்கிய சர விளக்கையும் மொசைக் தரை மீது விரிக்கப்பட்டிருந்த காஷ்மீர் கம்பளத்தையும் தந்தம் பதித்த காஃபி மேஜையின் மீது வே மேஜை மேஜையின் வேலைப்பாட்டையும் உற்று பார்த்தாள். நளினியின் தந்தை தமது தொழிலில் பணத்தை வாரி குவித்து கொண்டிருக்கிறார் போலும். இந்த காலத்தில் இத்தனை பெரிய பங்களாவில் வசிக்க வேண்டுமானால் அதை நிர்வகிக்க ரொம்ப பணம் தேவைப்படுமே. ஜன்னல் திரை சீலைகள் வே சீலைகளை வியப்புடன் பார்த்தபடி ஒரு ஜன்னல் அருகே நெருங்கினாள். கொஞ்சம் திரையை விலக்கிவிட்டு ஹோஸ் பைப்பை வைத்து கொண்டு தோட்டத்திற்கு நீர் பாய்ச்சி கொண்டிருந்த தோட்டக்காரனை பார்த்தாள். ஜெயந்தி உண்மையை தான் சொன்னாள். அந்த தோட்டத்தையே நாள் முழுவதும் பார்த்து கொண்டிருக்கலாம் போல. பசேல் என்ற செடிகளும் மரங்களும், அப்பப்பா எத்தனை செண்பக மரங்கள், மல்லிகை செடிகள், ஊதா மஞ்சள் ஆரஞ்சு என்று வண்ண வண்ண மலர் செடிகள். அந்த பங்களாவின் நல் தலைவர் அதுதான் நளினியின் தந்தைக்கு தோட்டக்கலை மீது ரொம்ப ஈடுபாடு போலும். அவள் கணவன் அரவிந்தனுக்கு கூட தோட்டம் செடி கொடிகள் மீது ரொம்ப ஆசையாயிற்றே. நெஞ்சை கவ்விய உணர்ச்சி கொந்தளிப்பை சமாளித்து கொண்ட அவள் திரும்பினாள். உட்காருங்க, முதலில் கொஞ்சம் பழரசம் சாப்பிடுங்க, பிறகு உங்களுக்கு சேர வேண்டிய பில்லை தந்து விடுகிறேன் என்றபடி ஒரு மரத்தட்டில் தானே சுமந்து வந்த பழரச டம்ளரை அவள் முன் நீட்டினாள் நளினி. பில் அதை கண்டு அவள் ஏன் பூதத்தை கண்டது போல அஞ்ச வேண்டும்? செய்த வேலைக்கு அவர்கள் பணம் கேட்கப் போகிறார்கள். கொடுத்துவிட்டு அதை பற்றி மறந்து விட வேண்டும். அவள் ஆயாசப்படக்கூடாது என்று தன்னுள் எண்ணியபடி வேகமாக பழரசத்தை பழைய பருகி முடித்தாள். இந்தாங்கம்மா எங்கள் பில். சாதாரணமாக இதை நாங்கள் நோயாளியை வீட்டுக்கு அனுப்பும் முன் கொடுத்து பணத்தில் பணத்தை வசூலித்து ரசீது பெற்ற பின்னர் தான் டிஸ்சார்ஜ் ஷீட்டில் கையெழுத்து போடுவது வழக்கம். எனக்கு மட்டும் ஏன் இந்த பிரத்யேக சலுகை? லேசாக சிரித்தபடி வெள்ளை காகித உரையை கிழித்து உள்ளிருந்து மெல்லிய தாளை இழுத்தாள். ஏன் இந்த பிரத்யேக சலுகை என்று எங்கள் பில் சொல்லும். நளினி சிரித்தாள். ஒரு டாக்டரின் மனைவி, ஒரு டாக்டரின் தாய், ஒரு ஆஸ்பத்திரி ஊழியராக அமரப்போகிறவரின் தாய், ஒரு டாக்டரின் மாமியார் என்று நான்கு தகுதிகள் உங்களுக்கு இருக்கின்றன. டாக்டர் ஒருக்கோ ஒருவருக்கோ அவர் குடும்பத்தை சார்ந்த நெருங்கின உறவினருக்கோ வைத்தியம் செய்தால் அதற்கு பணம் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பது தொழில்முறை கொள்கை. மற்ற செலவுக்கு மட்டுமே தான் பில் போடுவது வழக்கம். உங்களை பற்றிய விஷயத்தில் உங்கள் ஆஸ்பத்திரிக்கு ஆஸ்பத்திரியில் உங்களுக்கு இல்லாத வைத்தியமா? ஆனால் ஒரு பெரிய பில் போட்டிருக்கிறோம். அம்மா, உங்கள் அன்பை எங்கள் அனைவருக்கும் தந்து எங்களை நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ வைத்து நீங்களும் அந்த இன்பத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும். என் அன்பு மகள் நளினி.
கண்கள் பனிக்க திடுக்கிட்டு போன துர்கா எதிரே உட்கார்ந்திருந்த பெண்ணை வியப்புடன் பார்த்தாள். என்னம்மா, உன் கடிதம் என்னை குழப்புகின்றதே, புரியும்படி சொல்ல முடியுமா? சில நாட்களில் புரிஞ்சுக்குவீங்க. இருங்க, அப்பாவை சந்தித்து பேச உங்களுக்கு ஆவலாக இருக்கிறதுன்னு சொன்னீங்களே, அப்பாவை கூப்பிடுறேன். இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேனே. அப்பா வரும்போது அண்ணனையும் கூட்டி வந்திருக்கார். அண்ணனுக்கு வருஷாந்திர விடுமுறை, இரண்டு வாரம் குடும்பத்தோடு வந்திருக்கிறார். அவங்களை கூப்பிடுறேன் என்றாள். அப்பா, அண்ணா என்று அவள் குரல் கொடுத்தாள். மாடிப்படியில் கேட்ட காலடி ஓசையை அவள் கவனிக்கவில்லை. அப்பா, இப்படி உட்காருங்கோ என்று நளினி கூறிய போது நிமிர்ந்த துர்காவின் தலை சுற்றியது. நெஞ்சு வேகமாக அடித்து கொண்டது. மகிழ்ச்சியும் துன்பமும் தாள முடியாது உடல் நடுங்க, நா தடுமாற, கண்களில் நீர் பெருக அவள் எழுந்தாள். அரவிந்தா, கனவில்லையே, நீங்க நீங்களா நளினியின் தகப்பனார்? கேட்டபடி சோஃபாவில் சரிய இருந்தவளை சற்றென்று கை நீட்டி டாக்டர் அரவிந்தன் தாங்கிக் கொண்டார். அம்மா என்று அவள் அருகே ஓடி வந்து தோளை தழுவி கொண்டு நின்ற பெண்ணை பார்த்த அவள் பரவசமாகி போனாள். என் சகோதரி மாலதி இப்படிப்பட்டதொரு தங்கமான பெண்ணை பெற்று கொடுத்துவிட்டு போயிருக்கிறாளே, அவள் தீர்க்க சுமங்கலியாக போய்விட்டாள். அந்த குழந்தை மேலே பேச முடியாது விம்மியதும் நளினி ஓடி வந்து அணைத்து கொண்டாள். அம்மாவாக இருக்கணும் என்று நான் கேட்டுக்கொண்டது உண்மையான வார்த்தை அம்மா. இனி நீங்கள் எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் அமைதியும் கொடுக்கணும். தாய் இல்லை என்ற குறையை தீர்க்கணும். என் கல்யாணத்தின் போது பந்தலில் அப்பா பக்கத்தில் ஜம்மென்று அழகாக வந்து நின்று என்னை டாக்டர் முரளிக்கு கட்டி கொடுத்து உதவணும். என்ன சொல்றதுன்னு தெரியலை. இதையெல்லாம் எப்படி செய்தீங்க? தடுமாறியபடி எல்லோரையும் பார்த்தாள். இதில் என்னுடைய முயற்சியும் கொஞ்சம் இருக்கிறது. இந்த உறவு பாலத்தை புதுப்பிக்க சேதுவை சேதுவை கட்டும்போது அனில் செய்த துளி உதவி போல நானும் இதில் கலந்து கொண்டேன். எப்படியாவது உன்னையும் நளினியையும் டாக்டர் அரவிந்தனையும் சேர்த்து வைத்து விட வேண்டும்னு என் தீர்மானம். அமெரிக்காவை விட்டு அவர் இங்கே நிரந்தரமாக தங்க வந்து சில ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஒரு முறை இந்த நர்சிங் ஹோமுக்கு நான் சிகிச்சைக்கு வந்தபோது நளினியை பார்த்தேன். மனதில் எண்ணம் உருவாச்சு. அவளிடம் பேசின போது அவளுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருப்பது கண்டு வியப்படைந்தேன். உன் பிள்ளை பரத்தும் நளினியும் உனக்கு தெரியாமலேயே உன் மனதை மேலும் கசக்க வைக்க கூடாது என்ற தீர்மானத்தில் தாங்கள் ஒவ்வொரு வருஷமும் விடுமுறையின் போது சந்தித்து அன்போடு பழகினதை சொல்லிக் கொள்ளவில்லை. நீர் அடித்தால் நீர் விலகாது என்பதை நிதர்சனமாக பார்க்கிறேன். எத்தனையோ பாடுபட்டு நீ பரத்தை உன் பிள்ளையாக வளர்க்க முயன்ற. அவன் அப்பாவின் பிள்ளையாக நளினியின் அண்ணனாக வந்து ஒட்டி கொண்டு விட்டான். குடும்பம் ஒன்னாகி விட்டது. இனி நீ மட்டும் தனியாக ஒதுங்கி இருப்பது நியாயமா? ஜெயந்தி கேட்டபோது அவளுக்கு ஏற்பட்ட ஆச்சரியம், இந்த திட்டத்துக்காக தான் நீ என்னை விருந்தாளியாக இருக்க பெங்களூருக்கு கூப்பிட்டாயா? ஆமாம், உனக்கு உடம்பு முடியாமல் போவ போனது இன்னும் என் காரியத்தை சுலபமாக்கி விட்டது. நீயும் நளினியும் சந்தித்து ஒருத்தர் மேல் ஒருத்தர் பிரியப்பட இது ஒரு வகையில் வழி செய்தது. நீங்களெல்லாம் கெட்டிக்காரங்களாக்கிட்டீங்க. நான் தான் அறிவில்லாத பேச முடியாத கண்ணீரில் திணறினாள் துர்கா. இல்லை, என் அன்பான மனைவி என்றும் என்னுடையவள். அரவிந்தன் அவள் முதுகை அன்போடு தடவிய போது அவள் அவள் தாங்க முடியாது அழுகையில் குலுங்கினாள். என்னை மன்னிச்சிட்டீங்களா அரவிந்த்? என் பிடிவாதத்தால் நான் எல்லோருடைய சந்தோஷத்தையும் எப்படி நாசப்படுத்தி விட்டிருக்கிறேன். என்னையும் மன்னிச்சிடு துர்கா. தவறு என்னுடையது என்று எப்பவும் ஒப்புக்கிறேன். அதெல்லாம் பற்றி இப்போ எதுக்கு பேசணும்? சாப்பாடு ஆறிப்போகுமுன் சீக்கிரம் பரிமாறச் சொல் நளினி. ஜெயந்தி அதட்டலாக கூற தன் கண்ணீரை துடைத்து கொண்டு புன்முறுவலித்தாள் துர்கா. அவளையும் டாக்டர் அரவிந்தனையும் தனியே விட்டு அவர்கள் அனைவரும் சாப்பாட்டு அறைக்குள் சென்று விட்டனர். இந்த வயசில் இந்த வயசிலும் என் கண்களுக்கு நீங்கள் ரொம்ப கம்பீரமாக அழகாக தெரிகிறீங்க தடுமாறினாள் அவள். இந்த வயசிலும் நீ என் அழகான மனைவி துர்காவாகவே தெரிகிற. நாம் இனி ஒருவருக்கொருவர் துணையாக நம் குழந்தைகளோடு நிம்மதியாக வாழணும். என்ன சொல்கிற துர்கா? உங்கள் பேச்சை இனி தட்ட மாட்டேன். ஒரு தடவை தட்டினதுக்கு ரொம்பவே ரொம்பவே அனுபவிச்சுட்டேன். ஆனால் ஊர் உலகம் என்ன சொல்லும்? ஒரு காலத்திலே விவாகரத்து செய்து கொண்டவங்க இவங்க இப்போ திரும்ப கூடி கொண்டுட்டாங்கன்னு சொல்லுவாங்க. சட்டப்படி தானே நாம் பிரிஞ்சோம். சாஸ்திரப்படி நீ இன்னும் என் மனைவி என்பதை கழுத்திலே நீ போட்டு கொண்டிருக்கிற தாலியும் இந்த பொட்டும் தலையில் உள்ள பூவும் சொல்லுதே. ஆமாம், நான் எப்போவும் உங்கள் மனைவிதான். அதை ஒவ்வொரு நிமிஷமும் உணர்ந்துக்கிட்டே இருக்கே இருந்தேன். ஆனால் ஊரார் நம்ம என்ன சொல்லுவாங்க தெரியுமா? தெரியும், இவங்க இரண்டு பேருக்கும் அந்திக்கால மோகம் வந்துட்டுதுன்னு சொல்லுவாங்க. சொல்லிக்கிட்டோம் என்று சிரித்த அரவிந்தன் அவளை தன் மார்புடன் அணைத்து கொள்ள அதுவரை அவள் அடையாத ஒரு சுகம் அவள் மனத்தில் நிறைந்து வழிவதை உணர்ந்தாள். இந்த உணர்வுதான் அந்திக்கால மோகமோ அவள் அந்திக்கால மோகமோ அவள் மனம் தன்னுள் சிரித்தது. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. அந்திக்கால மோகம் கடைசி பகுதி. இத்துடன் இந்த கதையின் முடிவிற்கு நம்ம வந்துவிட்டோம். நன்றி, வணக்கம். ஆசிரியர் லட்சுமி அம்மா அவர்களுக்கு லட்சுமி அம்மா அவர்களுக்கு நன்றி, வணக்கம். வியூவர்ஸ் அனைவருக்கும் நன்றி.